கனல்விழி, வழக்கறிஞர் பொன்னிவளவன் உள்ளிட்ட தோழர்கள் அந்த பகுதியிலே நடத்துவதற்கான முன்முயற்சிகளை மக்களை திரட்டுகின்ற வேலையில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தார்கள். இதற்கான ஒரு ஒருங்கிணைப்பு குழுவை நம்முடைய துணை பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய எஸ்.எஸ். பாலாஜி அவர்களும் மரியாதைக்குரிய சூகா விடுதலை செழியன் அவர்களும் ஒன்றிணைந்து மறைமலை நகரிலே தென்னவன் அவருடைய அந்த அலுவலகத்திலே கூட்டத்தை ஒழுங்குபடுத்தினார்கள். எல்லோரும் கலந்து கொண்டோம். அந்த கூட்டத்தில் மாவட்ட செயலாளர் உள்ளிட்ட 7 பேர் கொண்ட குழு போடப்பட்டது. அந்த குழுவிலே மரியாதைக்குரிய தோழர் சூகா விடுதலை செழியன், நம்முடைய சூகா ஆதவன், அதே போல தேவ அருள் பிரகாசம் உள்ளிட்ட அத்தனை தோழர்களும் இந்த களத்திலே நின்று மாவீரர் நாளுக்கான அந்த கூட்டத்தை சிறப்பு செய்ய வேண்டும் என்று உழைத்தார்கள். ஆனால் தவிர்க்க முடியாத சூழலில் இந்த அரங்கில் நாம் கூடியிருக்கின்றோம். அத்தனை தோழர்களுக்கும் பாராட்டி அத்தனை தோழர்களுக்கும் இந்த நேரத்திலே நான் நன்றியை சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். கட்டாயம் அடுத்த கூட்டம் தாம்பரத்திலோ அல்லது செங்கல்பட்டு மாவட்டத்திலோ கொடுப்பேன் என்று நம்முடைய தலைவர் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே அடுத்த கூட்டத்திற்கு நாம் தயாராவோம். இன்றைக்கு இந்த கூட்டத்திற்கு நம்முடைய ஐயா தேனிசை செல்லப்பா அவர்கள் வந்து பாடி எழுச்சி பாடல்களை பாடியிருக்கின்ற அவர்களுக்கும் இந்த நேரத்திலே நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதில் ஒவ்வொரு ஆண்டும் இந்த ஈகச்சுடரை தயார் செய்து அதற்கான அரும்பணிகளை செய்த மரியாதைக்குரிய தோழர் திருப்போரூர் சமரன் அவர்களுக்கும் இந்த நேரத்திலே நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த மேடை, இந்த பகுதியில் இருக்கின்ற அத்தனை பேனர்கள், மேடைக்கான அத்தனை வேலைகளையும் பொறுப்படுத்தி செய்த மரியாதைக்குரிய தம்பி விடுதலை, அவரோடு உதவி செய்த ராஜேந்திரன், அதே போல தம்பி கார்த்திக், முகப்பு மேடையை முகப்பு அந்த கட் அவுட் செய்திருந்த தோழர் லெனின் அன்பரசு உள்ளிட்ட அத்தனை தோழர்களுக்கும், இந்த ஒருங்கிணைப்பு குழுவிலே செங்கை தமிழரசன் அவர்களும் மரியாதைக்குரிய ராஜ்குமார் அவர்களும் இடம்பெற்றிருந்தார்கள். அவர்களுக்கும் இந்த நேரத்திலே நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். தோழர்களே, தமிழீழ விடுதலைக்கான களத்திலே எப்போதும் சமரசம் இல்லாமல் களமாடுகின்ற ஒரு இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் இயக்கம். சமரசம் என்றால் என்னவென்றே தெரியாத ஒரு அரும்பெரும் தலைவர் நம்முடைய தலைவர் தமிழ் தேசிய பெருந்தலைவர் அண்ணன் திருமாவளவன் அவர்கள். இதை உலகுக்கு நாம் புதிதாக சொல்ல வேண்டிய அவசியமில்லை. மேதகு பிரபாகரன் அவர்களுக்கு தெரிந்து இந்த களத்திலே தமிழ்நாட்டிலே விடுதலை புலிகளை ஆதரித்து, தமிழீழத்தை ஆதரித்து, எந்த துயரம் வந்தாலும் சரி, எந்த நெருக்கடி வந்தாலும் தமிழீழத்தை ஆதரிப்பதிலும் விடுதலை புலிகளை ஆதரிப்பதிலும் ஒருபோதும் பின்வாங்கியது இல்லை என்று அறிவிப்பு செய்த நம்முடைய மகத்தான தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களை 2002ஆம் ஆண்டு யாழ்ப்பாணத்திற்கு வன்னி மண்ணுக்கே அழைத்தவர் மேதகு பிரபாகரன் அவர்கள். அன்றைக்கு பல தலைவர்கள், அரசியல் தலைவர்கள் இருந்தார்கள். அன்றைக்கு அதற்கு முன்பாக ஈழ விடுதலை நின்றவர்கள் இருந்தார்கள். ஆனால் தமிழ்நாட்டில் தமிழ் மண்ணில் திருமாவளவன் தான் இங்கே உண்மையாக உறுதியாக ஈழ விடுதலை களத்திலே நிற்கிறார் என்பதை தெரிந்து அதிகாரப்பூர்வமாக அழைத்தார் மேதகு பிரபாகரன் அவர்கள். அன்றைக்கு 2002 ஜெயலலிதா அம்மையார் அன்றைக்கு இருந்தார் ஆட்சியிலே. விடுதலை புலிகளை ஆதரித்தால் பொடா, விடுதலை புலிகளை ஆதரித்து எங்காவது பிரச்சாரம் செய்தால், பேனர் வைத்தால் அன்றைக்கு கைது செய்து பொடாவிலே சிறைப்பிடிக்கிறார் ஜெயலலிதா அம்மையார். அதிலே முதலில் கைது செய்யப்பட்டவர் ஐயா நெடுமாறன் அவர்கள். அதே போல பேராசிரியர் சுபவீ அவர்கள், வைகோ அவர்கள், வரிசையாக ஒரு 10 பேரை பொடா சட்டத்திலே கைது செய்தார்கள். அன்றைக்கு 16 சின்னையாதரு டி நகரில் இருக்கின்ற அலுவலகத்திற்கு ஒரு நாள் திருமண பேராசிரியர் சுபவீ அவர்கள் வந்தார்கள். அன்றைக்கு இரவு அண்ணன் திருமாவளவன் அவர்களையோ அல்லது என்னையோ இன்றைக்கு இரவே கைது செய்ய போகிறார்கள், இதை தலைவரிடம் சொல்லுங்கள் என்று சொன்னார். அன்றைக்கு தலைவர் அவர்கள் வெளியூர் பயணம். சுபவீ அவர்கள் மறுநாள் காலையிலே தினமணி பத்திரிகை மற்ற பத்திரிகைகள் செய்தியில் பொடா சட்டத்தில் விடுதலை புலிகளை ஆதரித்ததற்காக சுபவீரபாண்டியன் கைது என்று செய்தி வந்திருந்தது. அவர்தான் இரவு போகும்போது சொல்லிவிட்டு போனார். நானோ அல்லது திருமாவளவன் அவர்களோ கைது செய்யப்படக்கூடும் என்று அறிவித்தார்கள், சொன்னார்கள். ஆனால் முன்னாடியே சுபவீ அவர்கள் கைது செய்யப்பட்டார்கள். பத்திரிகைகள், ஊடகங்கள் எல்லாம் அடுத்த கைது திருமாவளவன் என்று ஊடகங்களிலே செய்தி எழுதினார்கள். முதல் பக்க செய்தியாக வந்திருந்தது. இன்றைக்கு நம்முடைய செய்தி இல்லாத ஊடகங்களே இல்லை. ஆனால் அன்றைக்கு முதல் பக்க செய்தி நெகட்டிவாக விடுதலை புலிகளை ஆதரித்த திருமாவளவன் கைது கொஸ்டின் மார்க் போட்டு தொடர்ச்சியாக வந்து கொண்டிருந்தது. தோழர்களே, அன்றைக்கு நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் திருச்சியிலே நடைபெற்ற ஒரு கூட்டத்திலே வெளிப்படையாக அறிவித்தார்.
விடுதலை புலிகளை நான் தொடர்ந்து ஆதரிப்பேன், என்னை கைது செய்து பார்க்கட்டும் என்று வெளிப்படையாக அந்த ஊடகங்களிலே பேசினார்கள். ஜெயலலிதா அம்மையார் எல்லோரையும் கைது செய்தார்கள், எல்லோரையும் பொடா சட்டத்தில் சிறைப்படுத்தினார்கள். ஆனால் அன்றைக்கு தொட முடியாத ஒரு தலைவர் யார் என்றால் நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள். இன்றைக்கு கைது, நாளைக்கு கைது என்று சொல்லிக் கொண்டிருந்த சூழலிலே, விடுதலை புலிகளை பற்றி பேசினாலே கைது என்கின்ற சூழலிலே, விடுதலை புலிகளுடைய அழைப்பை ஏற்று, மேதகு பிரபாகரன் அவருடைய அழைப்பை ஏற்று வன்னிக்கே சென்றவர் நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள். ரெண்டையும் நம்ம ஒன்னா பார்க்க கூடாது. இன்னைக்கு யாரும் பேசுவதற்கு இன்றைக்கு வந்து யார் வேணாலும் இன்னைக்கு பேசலாம். அன்றைக்கு பேசினாலே கைது என்கின்ற சூழலில் பேசியவர் நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள். இன்னைக்கும் அன்றைக்கு இருந்த சூழலில் நம்ம வந்து ஒப்பிட்டு பார்க்க கூடாது. அந்த சூழலே வேறு. நம்முடைய படங்களை, பிரபாகரன் அவருடைய படங்களை அங்கே வைத்தால் அத்தனை படங்களும் எடுத்து வழக்கு பதிவு செய்தார்கள். இன்றைக்கு யாரும் அப்படியெல்லாம் அந்த ஆட்சியில் யாரும் அப்படி செய்யவில்லை. ஆனால் விடுதலை புலிகள் பிரபாகரன் என்று பேசினாலே கைது செய்கின்ற சூழலில் துணிந்து புலி குகைக்கே போனவர் நம்முடைய தமிழ் தேசிய பெருந்தலைவர் அவர்கள். இன்றைக்கு இருக்கின்ற தலைமுறைக்கு இதை தெரிவிப்பதற்காக சொல்கிறேன். ஏனென்றால் இன்றைக்கு யார் யாரெல்லாம் பேசுகிறார்கள், எதை வேணாலும் வாய்ச்சவனால் பேசலாம். ஆனால் ஆக்கப்பூர்வமாக தமிழீழ விடுதலை குறித்து, தமிழ் தேசியம் குறித்து, மேதகு பிரபாகரன் அவர்கள் குறித்து மிக தெளிவாக தமிழ்நாட்டில் நம்மை வழிநடத்தி வருவர் நம்முடைய மகத்தான தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள். ஏன் இதை இங்கே சொல்கிறோம் என்றால், தமிழகத்திலே நம்முடைய தலைவர் 2002 2004 போனதுக்கு பிறகு அதிகாரப்பூர்வமாக அழைக்கப்பட்டு அங்கே சென்று இதே மாவீரர் நாளில் நம்முடைய தலைவர் அவர்கள் அங்கே சென்று ஈகச்சுடர் ஏற்றுவது மட்டுமல்ல, எல்லா தளபதிகளோடும் நின்று அந்த களத்திலே நின்றார். நான் 2008ஆம் ஆண்டு ஈழத்திற்கு சென்ற பொழுது அந்த யுத்த களத்திலே யுத்தம் நடைபெற்றுக் கொண்டிருந்த சூழலில் அங்கே போகும் பொழுது நிறைவாக அந்த முள்ளிவாய்க்கால் பகுதியிலே கடற்புலிகளுடைய தளபதி சூசை அவர்கள் கடற்புலிகளுக்கு பயிற்சி வகுப்படுத்திக் கொண்டிருந்த பொழுது என்னை அழைத்து அங்கே பேச அழைத்திருந்தார்கள். அப்பொழுது சூசை அவர்கள் என்னை அறிமுகப்படுத்தும் பொழுது அவர் சொன்ன செய்தி, தமிழ்நாட்டில் விடுதலை சிறுத்தைகள் ஒரு இயக்கம், அந்த இயக்கத்துடைய தலைவர் திருமாவளவன், அவர் ஈழத்தில் இருந்தால் என்னை போன்ற ஒரு தளபதியாக இங்கே இருந்திருப்பார், அந்த தளபதி இருக்கின்ற தம்பி வன்னியரசு இப்பொழுது வந்து பேசுகிறார் என்று தளபதியிடம் அறிமுகம் செய்தார். அப்படிப்பட்ட தலைவரை, அப்படிப்பட்ட தளபதியை நாம் பெற்றிருக்கின்றோம். 2009 ஈழ விடுதலை போர் முடிவுக்கு வருகின்றது. தலைவர் அவர்கள் மயிலாப்பூரில் நடைபெற்ற கூட்டத்தில் பேசும் பொழுது, கடைசி விடுதலை சிறுத்தைகள் இருக்கும் வரை தமிழீழ விடுதலையை அடைகாக்கும் பொறுப்பை நாம் ஏற்போம் என்று அறிவித்தார்கள். யுத்தம் முடிகிறது. 2009 தேர்தல் வருகிறது. தேர்தலிலே திமுக கூட்டணி காங்கிரசோடு இருந்து அந்த கூட்டணியிலே நிற்கிறார். எல்லோரும் தோற்பார் என்று சொன்ன பொழுது நம்முடைய மகத்தான தலைவர் வெற்றி பெற்றார்கள். அந்த சூழலில் ஏன் இதை இங்கே சொல்கிறோம் என்றால், வெற்றி பெற்ற பிறகு நாடாளுமன்றத்திற்கே சென்று நம்முடைய தலைவர் அவர்கள் முதல் உரையாற்றும் பொழுது 2009 உரையாற்றிய அந்த கன்னி உரை மிக முக்கியமான உரை, நாடாளுமன்றத்தில் ஆற்றிய உரை. ஈழப்படுகொலை இனப்படுகொலை நடைபெற்றது, இந்தியாவுக்கு உதவி செய்தது, பாகிஸ்தான் உதவி செய்தது, அமெரிக்கா உதவி செய்தது, அத்தனை நாடுகளும் 21 நாடுகளும் உதவி செய்தன. அந்த உதவி செய்த பிறகு அங்கே யாரும் செல்ல முடியவில்லை. அந்த இனப்படுகொலை நடந்த பிறகு யாரும் செல்ல முடியவில்லை. முள்வேலி முகாமிலே நம்முடைய ஈழ மக்கள் அங்கே முடக்கப்பட்டார்கள். வெளி உலகுக்கு தெரியாது. அப்படி வெளி உலகுக்கு தெரியாத போது நம்முடைய மகத்தான தலைவர், தமிழ் தேசிய பெருந்தலைவர் நாடாளுமன்றத்திலே பேசும் பொழுது, அந்த கன்னி உரையிலே பேசும் பொழுது வெளிப்படையாக பேசினார்கள். இந்தியாவின் துரோகத்தால் தான் இந்த இனப்படுகொலை நடந்தது என்று காங்கிரஸ் கூட்டணியில் இருந்து கொண்டே பேசினார்கள். இந்த துணிச்சல் இங்க யாருக்கும் வராது. அது மட்டுமல்ல தோழர்களே, அது குறித்து வெள்ளை அறிக்கை வேண்டும் என்று கேட்டால் அந்த யுத்தத்தில் யுத்தம் எப்படி நடந்தது, யார் செய்தது, எவ்வளவு நீங்கள் வந்து செலவு செய்தீர்கள், எவ்வளவு எத்தனை படைகள் போனது என்பது குறித்து வெள்ளை அறிக்கை வேண்டும் என்று நாடாளுமன்றத்திலே உரையாற்றினார்கள். இன்றைக்கும் அந்த பதிவு அப்படியே இருக்கின்றது. அது மட்டுமல்ல, அதை பேசிவிட்டு அங்கே என்ன நடக்கிறது என்பதை வெளி உலகுக்கு தெரிய வேண்டும். அது இரும்பு முள்வேலி போட்ட ஒரு நாடாக இருக்கின்றது. இந்தியாவின் சார்பாக நாடாளுமன்ற குழு ஒன்று அங்கே சென்று என்ன நடக்கிறது என்பதை தெரிய வேண்டும் என்று நாடாளுமன்றத்தில் பேசிய பிறகுதான் இந்தியாவினுடைய நாடாளுமன்ற குழு மரியாதைக்குரிய TR Balu அவர்களுடைய தலைமையிலே குழு நியமிக்கப்பட்டது. அந்த குழுவில் நம்முடைய தலைவர், மகத்தான தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் அந்த குழுவிலே இடம்பெற்று அங்கே போனார்கள். தலைவர் அவர்கள் அங்கே போக வேண்டும் என்று அங்கே என்ன நடக்கிறது என்று சொன்ன பிறகுதான் அந்த குழுவே போடப்பட்டு அங்கே போனார்கள். ஆனால் இங்கே இருக்கின்ற இன துரோகிகள், இங்கே இருக்கின்ற சாதிய வன்மம் பிடித்தவர்கள், ராஜபக்சேவை சந்தித்தோம், ராஜபக்சேவை சந்தித்தோம் என்று நமக்கு துரோகம் பட்டம் கட்டிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த மக்களுக்கு துரோகம் செய்கின்ற கும்பல்.
இந்த மக்களுக்காக சாகவும் தயார் என்று 4 நாட்கள் உண்ணாவிரதம் இருந்த தலைவர், இன விடுதலைக்காக, ஈழ விடுதலைக்காக உயிர் தியாகம் செய்யவும் தயார் என்று 4 நாட்கள் உண்ணாவிரதம் இருந்த மகத்தான தலைவர் மீது அவப்பெயரை, அவச்சொல்லை, அவப்பழியை உருவாக்கினார்கள். மேதகு பிரபாகரன் அவர்கள் இந்த மண்ணுக்காக எப்படி உண்மையாக இருந்தாரோ, தமிழீழ விடுதலைக்காக விடுதலை புலிகளை அமைத்து கட்டமைத்து எப்படி தமிழீழ மண்ணில் போராடினாரோ, அதே உண்மையாக, அதே உறுதியாக தமிழ்நாட்டில் நின்று கொண்டு தமிழ் மக்களுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் உண்மையாக உறுதியாக நின்று களமாடி வருவர் நம்முடைய தலைவர், மகத்தான தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள். அப்படிப்பட்ட தலைவர் தலைமையிலே நாம் தொடர்ந்து களமாடுவோம். நம்முடைய ஈழ விடுதலையை தொடர்ச்சியாக நாம் முன்னெடுப்போம். யார் அமைதியாக இருந்தாலும் நாம் இந்த களத்திலே, ஈழ விடுதலை களத்திலே தொடர்ச்சியாக முன்னெடுப்போம். ஈழ விடுதலை தான் நம்முடைய இலக்கு. எழுச்சி தமிழர்களுடைய தலைமையிலே மேதகு பிரபாகரன் அவருடைய கனவை நனவாக்குகின்ற, மேதகு பிரபாகரன் அவருடைய அந்த இலக்கை நாம் கைப்பற்றுகிற வரை எழுச்சி தமிழர் அவருடைய தலைமையிலே, தமிழ் தேசிய பெருந்தலைவர் அவருடைய தலைமையிலே நாம் தொடர்ந்து களமாடுவோம், களமாடுவோம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். எப்போதும் மாவீரர் நாள் உரை தலைவர் மட்டும்தான் பேசுவார்கள். இப்போது தலைவர் அவர்களுடைய வேண்டுகோள் அடிப்படையில் நான் ஒரு நிமிடம் பேச எனக்கு அனுமதி அளித்திருந்தார்கள். இந்த நேரத்தில் தலைவர் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்து மாவீரர் நாள் உரையாற்றுமாறு நம்முடைய பெருந்தலைவர் அவர்களை அழைக்கின்றேன்.